தீய இளவரசரும் குறையுள்ள இளவரசியும். இது ஒரு ராஜாவோட புராண கதை. அவர் பெருந்தன்மையானவரும் இல்ல, கருணையானவரும் இல்ல. அவரோட செல்வத்தை இல்லாதவங்க கிட்டயும் கொடுக்க மாட்டாரு. சின்ன பசங்க கிட்டயும் அன்பா இருக்க மாட்டாரு. அவர் மன்னிக்கவும் மாட்டாரு, அக்கறையும் காட்ட மாட்டாரு. இவர் எப்படி ராஜாவானாருன்னு தானே கேக்குறீங்க? நீங்க கேக்குறதும் நல்ல கேள்விதான். அம்மா, நம்ம கிட்ட மட்டும் வண்டி இருக்கு, இந்த ராஜ்யத்துல வேற யார்கிட்டயுமே இல்ல. ஏன்னா நம்ம பணக்காரங்க, இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஏழைங்க, அவ்வளவுதான். இல்ல அனி, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. அரோவி, நீ கேக்குறது எல்லாமே ரொம்ப நல்ல கேள்விதான். ஒரு தலைவர் ஆகிறதுக்கு இதெல்லாம் கேட்டுதான் ஆகணும். என்ன சொல்றீங்க? அவ ஏன் அடுத்த தலைவரா இருக்கணும்? நான் ஏன் இருக்க கூடாது? நான் தான் அவளை விட பெரியவ. அப்ப சிம்மாசனம் எனக்கு தானே? நம்ம ராஜ்யத்துல தலைவர்களை நம்ம அப்படி தேர்ந்தெடுக்கிறது இல்ல, உனக்குதான் நல்லா தெரியுமே. அதுக்கப்புறம் திடீர்னு அந்த வண்டி நின்னுடுச்சு. அந்த சமயத்துல அங்க கொள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. ராணி ரொம்பவே கோவமா கொள்ளைக்காரங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட சண்டை போட்டு தம் மகள்களை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கொள்ளைக்காரங்க வெடிகுண்டு வச்சிருந்தாங்க. திடீர்னு ஒரு வெடி வெடிச்சது. ஒரே புகை மண்டலமா ஆயிடுச்சு. புகை போனதுக்கு அப்புறம் பார்த்தா கொள்ளையர்களையும் காணோம், அரோரியையும் காணோம். இல்ல, அரோரி, அரோரி, என்ன? நான் எங்க இருக்கேன்? ஆமா, நீங்க யாரு? எனக்கு என்ன ஆச்சு? தங்கம், உனக்கு உன் பேர் ஞாபகம் இருக்கா? ஆ, என்னோட பேரு அது. தலையெழுத்து என்னன்னா, வெடிகுண்டு அங்க வெடிச்சப்ப அரோரி அங்க இருந்து தூக்கி எறியப்பட்டா. விழும்போது பாறைகள் மேல தலை மோதியதுனால எல்லாத்தையுமே அவ மறந்துட்டா. அவ முழிச்சு பார்த்தப்ப அவ குடும்பத்தை சேர்ந்த யாருமே அங்க இல்ல. கொள்ளைக்காரங்க அவளை கடத்திட்டதா அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அடிபட்டதுனால அவளுக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு. அச்சச்சோ, உனக்கு ஏதோ பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன விஷயம் உனக்கு நடந்திருந்தாலும் எல்லாமே உன் தலையெழுத்துப்படிதான் நடக்கும். நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேம்மா. ஷெப்பர்டர்ஸ் அரோரி அவங்க கூட கூட்டிட்டு போய் அவங்க வாழ்க்கை முறைய அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அரோரிக்கு அவங்க கூட இருக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவ அவங்கள தன்னோட அம்மாவாவே பார்த்தா. அவங்க அவளுக்கு ரோஸ்ன்னு பேரு வச்சிருந்தாங்க. அரோரி தொலைஞ்சு போன இடம்தான் பாஸ்கோன்னு அழைக்கப்படுற ஒரு ராஜ்யம். அந்த ராஜாவுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே ராஜ்யத்தை ஆள்றதுக்கு ரொம்பவே தகுதியானவங்க. ஆனா ஒருத்தரை மட்டும்தான் மக்களுக்கு பிடிச்சிருந்தது.
நீ என்னோட ரெண்டாவது பையன் எடி. ஆனா உன்னோட அண்ணன் ரோனிய யாருக்குமே இங்க பிடிக்கல. அவனை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. அப்பா, ரோனிக்கு என்னதான் சரியான வரவேற்பு இல்லைனாலும் அவனோட இடத்துல கண்டிப்பா நான் என்னைக்கும் உட்காரவே மாட்டேன். நீ ரொம்ப நல்ல பையன் எடி. அவனுக்கு ரொம்ப தெளிவா பேசுறதா நினைப்பேன். அவன் நினைச்சாலும் அதை பண்ணக்கூடாது. யாரையும் கீழே தள்ளிட்டு அவன் மேல வரவே கூடாது. இங்க யாரும் பொதுநல கூட்டம் நடத்திக்கிட்டு இல்ல. இது ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆள்ற விஷயம். ரோனி, உன்னை பத்தி நிறைய புகார்கள் வந்திருக்கு. மக்களுக்கு நீ கொஞ்சம் கருணையோட இருந்தாகணும். கருணையா இருந்தா யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. மக்களை எல்லாம் இப்படிதான் நடத்தி ஆகணும். ஆனா ஏன்? அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு தான் நாம இருக்கோம். இளவரசர் எடி சரியாதான் சொல்றான். இப்படியெல்லாம் இருந்தா மக்களுக்கு கண்டிப்பா உன்னை பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு தான் என்ன பிடிக்கலப்பா. மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களே பண்ணிக்கிறதுக்கான தைரியத்தை நீங்க ஏன் கொடுக்கல? அப்படி இல்லைன்னா பாதுகாக்கிற வேலை நமக்கு இல்லைன்னா வேற எந்த வேலையுமே நமக்கு இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? எவ்வளவு தைரியம் இருந்தா ராஜா கிட்ட நீ இப்படி எல்லாம் பேசுவ? நான் என் அப்பா கிட்ட பேசுறதா நினைச்சேன், ராஜா கிட்ட இல்ல. போதும், நீ காட்டுக்கு போ. இளவரசர் ரோனி, குதிரையை தவிர எதுவும் எடுத்துட்டு போக கூடாது. உனக்கு அறிவு வந்ததுக்கு அப்புறம் இங்க திரும்ப வா.
இதனாலதான் இளவரசர் ரோனிய எல்லாரும் ரொம்பவே கெட்டவரா நினைச்சிட்டாங்க. அவரை எல்லாரும் வேற விதமா பார்த்தாங்க.
கிராப், இங்க பாரு, உனக்கு புரிஞ்சதில்ல?
உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியாதுன்னு? சரிதானே? நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுறது கேக்குதா?
நீ எதுக்கு என்கிட்ட பேசுற? என்ன பார்த்தா உனக்கு பயமா இல்லையா?
மிருகத்துக்கிட்ட பேசுறவரை பார்த்து நான் ஏன் பயப்படணும்? இல்ல, ஆச்சரியமா தான் இருக்கு. ஆமா.
நான் அவன்கிட்ட என்ன சொன்னனா, இங்க இருந்து ஆறு மைல் தூரத்துக்கு இன்னும் நாங்க நடக்க வேண்டியிருக்கு. அவன் கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு. அடிபட்டாலும் சரி, அவன் அதை பண்ணிதான் ஆகணும். நான் சொல்றது கடுமையா தான் இருக்கும், ஆனா அவன் பண்ணிதான் ஆகணும்.
இல்ல, உங்களுக்கு அவன் மேல அக்கறை இருக்கு, ஆனா வித்தியாசமான விதத்துல. இது ஒண்ணு தப்பு இல்லையே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அவ்வளவுதான். இளவரசர் ரோனி அப்பதான் முதல் தடவையா சிரிச்சாரு. இளவரசர் ரோனியும் ரோஸும் ஒரு விசித்திரமான நட்போட இருந்தாங்க. ரோஸுக்கும் அவன் நிஜமான இளவரசி ஞாபகம் வரல. ரோனியும் அவன் தான் பாஸ்கோவோட இளவரசர்னு கொஞ்சம் கூட சொல்லவே இல்ல. இவங்க ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுகிட்ட நல்ல நண்பர்களா இருந்தாங்க.
அரசி, ரொம்ப சோர்வா இருக்கு, ஓய்வெடுத்துக்கலாமா? ஓ, என்ன மன்னிச்சிடுங்க. கண்டிப்பா நாம இவ்ளோ தூரத்துக்கு பெரிய பயணம் பண்ணிருக்கோம்ல. இளவரசர் எடி நல்லவர்ல, அவர் அண்ணாதான் சரியில்லை. அவர் தான் குதிரைக்கு கூட ஓய்வு கொடுக்காம நடக்க வச்சிட்டு இருக்காரு.
வாய மூடு, அந்த மோசமான இளவரசரை பத்தி பேசாத. நாம இப்ப நல்லவரோட இருக்கோம்.
தலையெழுத்தோட இன்னொரு பக்கம் இவர் காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும் போது இளவரசர் எடி ரோஸ பார்த்தாரு. அவ பார்க்க ரொம்பவே அழகா இருந்தா. அவளை பார்த்ததுமே அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
அண்ணா. எடி, இங்க எதுக்கு வந்த? அது நான் உன்னைத்தான் நான் தேடி வந்தேன். ஆனா எனக்கு வாழ்க்கையோட துணை கிடைச்சிடுச்சு. அங்க இருக்காளே அவதான். அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். இப்பவே நான் போய் அப்பா கிட்ட பேசுறேன்.
அடுத்த நாள் ராஜா ரோஸோட வீட்டுக்கு வந்திருந்தாரு. நிறைய நகைகள், இனிப்புகளோட. அரசே, இளவரசர் எட்டிக்கு என் மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா நான் அவளோட உண்மையான அம்மா கிடையாது. நான் அவளை கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறமா தான் நான் அவளை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ராஜாவும் இளவரசர் எட்டியும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே அரோரியோட உண்மையான கதைய பத்தி யோசிக்க விரும்பல.
அவ எங்க இருந்து வந்திருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்ல. இளவரசர் தேர்ந்தெடுத்த இளவரசி அவங்கதான்.
ஆனா ரோஸ் வெளியே வந்ததும் எல்லாரும் அதிர்ச்சி ஆனாங்க. அவ முகத்துல ஒரு கீறல் இருந்தது.
உன்னோட முகத்துக்கு என்னாச்சு?
ஓ, நேத்து பழங்கள் பறிக்கும் போது அவ தவறி கீழே விழுந்துட்டா, அவ்வளவுதான். முகத்துல கீறல் விழுந்துருச்சு. ஆனா உங்களுக்கு பிடிச்ச அதே பொண்ணாதான் இன்னமும் இருக்கா.
இல்ல, இது அவ கிடையாது. நான் வேற யாரையோ பாத்திருக்கேன்.
நான் விழுறதுக்கு முன்னாடி தான் நீங்க என்ன பாத்தீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் தலையெழுத்த என்கிட்ட கேட்காம நீங்க முடிவு பண்ணுவீங்க.
எவ்வளவு தைரியம் உனக்கு? ரெண்டு பேரையும் சிறைப்பிடிங்க.
புது கைதிகளை ஏத்திக்கிட்டு வண்டி போயிட்டு இருந்தது. அரோரி ரோனி அந்த பக்கம் போறத பார்த்தா. ரோனி
ரோனி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? ரோஸை எப்பவே வெளியே விடுங்க. இவன் நம்மள அசிங்கப்படுத்திட்டான் அண்ணா. இல்ல, நீங்களே தான் உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டீங்க. உங்களை சுத்தி வாழற எல்லாருமே உங்களுக்கு அடிமைன்னு நினைச்சுக்கிட்டீங்க. அவங்களுக்கு அவங்க சொந்த வாழ்க்கை இருக்கு, சொந்த விருப்பம் இருக்கு. ஒழுங்கா அவங்கள விட்டுருங்க இப்பவே.
ராணி தன்னோட தம்பியோட சண்டை போட தயாரா இருந்ததை பார்த்ததும் ராஜா அரோரியையும் ஷெப்பர்டஸையும் விட்டுட்டாரு. அரோரி ரோனிய போய் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
உனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கு இளவரசி அரோரி.
இளவரசி அரோரியா? ராணியும் இளவரசர் ஆனியும் அங்க வந்திருந்தாங்க. இளவரசர் ரோனி ராணியை எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும் போது தன்னோட மகளை தேடி ராணி வந்திருந்தாங்க. இளவரசி தன்னோட குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் ராஜா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. தன்னோட உரிமைய பத்தி பேசினதுக்கு எவ்வளவு தைரியம் தான் நீங்க அவளை சிறைப்பிடிச்சிருப்பீங்க. உங்க ராஜ்யம் நல்லா இருக்கணும்னா அது இளவரசர் ரோனியால மட்டும்தான் முடியும். அடுத்தவங்களோட வாழ்க்கையை அடக்குறவங்க எதிரியை விட மோசமானவங்க. ராஜாவும் இளவரசர் எட்டியும் அதிர்ச்சி ஆனாங்க. ஆனா அவங்க பண்ண தப்புக்கு அவங்க அசிங்கப்பட்டாங்க. இளவரசி திரும்ப வந்தத ராஜ்யமே கொண்டாடிச்சு.
பாஸ்கோ ராஜ்யத்திலையும் தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க.
இளவரசர் ரோனியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவ சொன்னது எல்லாமே உண்மைதான். நாம தான் நல்லவங்கன்னு நினைச்சோம். ஆனா இளவரசர் ரோனி தனி உரிமைனா என்னங்கிறத நமக்கு புரிய வச்சுட்டான். அவன் வித்தியாசமா யோசிச்சிருக்கான். அவன் யோசிச்சதுல தப்பே இல்ல. சரிதான் அப்பா, மனுஷங்க எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க தான். ஆனா அது எப்பவும் தொடரக்கூடாது. இப்ப நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். நான் மத்தவங்க கிட்ட கருணையாவும் நடந்துப்பேன். இந்த ராஜ்யத்துல நீதியையும் நிலைநாட்டுவேன்.
ரெண்டு சரியில்லாத ஜோடியோட சரியான வாழ்க்கை இதுக்கப்புறம் தான் தொடங்குச்சு. தீய இளவரசரும் குறையுள்ள இளவரசியும். அப்புறம் இதுதான் உங்களுக்கான பதில். மன்னிப்பே கொடுக்காத இளவரசர் இப்ப ராஜாவாயிட்டாரு. அவரோட ராஜ்யத்துல வெற்றியும் சந்தோஷமும் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அவரோட சொந்த வித்தியாசமான வழியில, கூட ஒரு அழகான வாழ்க்கை துணையோட. அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு கெட்டதுலயும் ஏதோ ஒரு நல்லது இருக்கும்னு. <laughs>